நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பட்டதாரி ஆசிரியர் சங்க கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் பேட்ரிக் ரெய்மான் அரசுக்கு சில கோரிக்கைகளை வைத்திருக்கிறார். மிக முக்கியமான ஒரு கோரிக்கை, அரசு பள்ளிகளில் மாணவர்களுடைய எண்ணிக்கை கூடுதலாக தற்பொழுது உள்ளது. கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் மாணவர்கள் சேர்வார்கள் என்கின்ற எதிர்பார்ப்பு இருப்பதாகவும், அரசு பள்ளிகளில் மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக கொண்டிருக்கிற நிலையில் அவர்களை தக்க வைப்பதற்காகவும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களை நியமனம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக அதில் மிக முக்கியமான ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வகுப்பிற்கும் ஒரு ஆசிரியர் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அவர் வந்து கோரிக்கையாக வச்சிருக்கிறார். பொதுவாகவே பார்த்திங்கன்னா ஒரு சில பள்ளிகளில் ஐம்பது மாணவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஐம்பது மாணவர்களுக்கும் ஓராசிரியர் என்கிற நிலையில் பள்ளிகள் இருக்குது. தலைமை ஆசிரியர் மற்ற பணிகளுக்கு சென்றுகிறார். அந்த ஓராசிரியரே ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை கவனிக்க வேண்டிய ஒரு நிலை உள்ளது. அந்த நிலையை தான் அவர் வந்து சொல்லியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உயர்நிலை பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து எட்டு ஆசிரியர்கள் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அப்போ தான் வந்து கல்வியோட தரம் வந்து நிர்ணயிக்க முடியும், கல்வியோட தரம் வந்து உயரும். ஆசிரியர்களோட பற்றாக்குறை இருந்தால் அவர்கள் மாணவர்கள் வந்து தனியார் பள்ளிக்கு செல்கின்ற ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். ஆசிரியர் பற்றாக்குறை இருந்தால் கல்வி வந்து பாதிக்கப்படும். அதனால் அவர்கள் தனியார் பள்ளிக்கு மீண்டும் செல்கின்ற ஒரு நிலை ஏற்படும். அதனால் வந்து அரசு வெகு விரைவில் டெட் தேர்ச்சி பெற்றவர்களை நியமிக்க வேண்டும். அதே போல் ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் அல்லாத பணிகளை வந்து அரசு வழங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் அவர் வந்து முன் வச்சிருக்கிறாரு. பள்ளிகளை கவனிக்க வேண்டிய ஒரு பொறுப்பில் தான் ஆசிரியர்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள்லாம் முன் வச்சிருக்கிறாரு. நிறைய நல்ல நல்ல கோரிக்கைகளை முன் வச்சிருக்கிறாரு. கண்டிப்பாக ஒரு வகுப்புக்கு ஒரு ஆசிரியர் என்கிற நிலை இருந்தால் தான் கல்வியோட தரம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாணவர்களுடைய விகிதத்தை பொறுத்து அல்லாமல் ஒவ்வொரு வகுப்பிற்கும் ஒன்றாம் வகுப்புன்னா ஒன்றாம் வகுப்பு, இரண்டாம் வகுப்புனா இரண்டாம் வகுப்புக்கு ஒரு ஆசிரியர், இப்படி ஒவ்வொரு வகுப்பிற்கும் ஒவ்வொரு ஆசிரியர். பட்டதாரி ஆசிரியர் சங்க கூட்டமைப்பிற்கும் பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் நம்மளுடைய நன்றியை தெரிவிச்சுக்கலாம். நன்றி.